என்ன பார்க்க போகிறோம்னா, கோடியூர் எருது விடும் திருவிழாவில் முதல் பிரைஸை தட்டிச் சென்ற வாணியம்பாடி எக்ஸ்எம்எல்ஏ பிகில் காலையினுடைய வெளியோட்ட வீடியோ தான் பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர் வந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள்.
எத்தனை சொல்லுன்றா? மாடு ஒரு பையனை விட்டு டக்குனு.
எங்க?
தண்ணி தண்ணிடா.
ஏய் மச்சான், அங்க இரு டேய் மச்சான். ஏய் மச்சான்,
ஏய் நில்றா.
இப்படிதானே திரும்பி நிக்க மாடு. தெரியாத உனக்கு அது எப்படி நிக்குதுன்னு.
கொஞ்சம் ஃப்ரீயா விட்டு நில்லுங்க.
வாய் கழுவி.
குடி கொண்டா குடி.
தண்ணி வேணாம் இல்ல ஒண்ணும் யாருமே.
நான் கொஞ்சம் ஃப்ரீயாக நில்லுங்களா, கொஞ்சம் தொலைவா நில்லுங்களா.
அவங்க
ஓடி தடுக்க வந்துட்டு மிச்சம் இது பண்ணிட்டு ஒருத்தர் விட்டு வராங்க.
தண்ணி தண்ணி
தண்ணி
கூலிங் தண்ணியா?
தண்ணி கேன் ஒரு லிட்டர்.
வலி விடு. ஃப்ரீயா விடு மாடு.
ஏய்
வந்துடா ஸ்ரீதரா. ஏய்
ஏய் ஏய் இழுத்துனாத்து போங்கடா. இது இங்க
அவ்வளவுதான் இருடா, அவர் வராரு. வாய்ப்பு அவ்வளோ பாருங்க.
பேக்.